الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقال أيضا: الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா புனிதமான இந்த மஸ்ஜிதிலே அல்லாஹு தாலா எங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்லாஹுடைய சில கலாமின் வார்த்தைகளையும் நபியுடைய சில பொன்மொழிகளையும் கேட்பதற்கு அல்லாஹு தாலா நசீபாக்கி இருக்கிறான். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, புனிதமான ரமதான் எம்மை எதிர்நோக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 9-10 நாளையினால் இன்ஷா அல்லாஹ் ரமதானுடைய மாதம் எம்மை வந்து அடையப் போகிறது. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த கட்டத்திலே ரமதானுக்கு தயாராக வேண்டும் என்ற ஒரு அழகான முன்மாதிரியோடு எங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக பாருங்க, எங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஏதாவது திருமணத்துடைய ஏற்பாடு நடக்குது என்று சொன்னால் 2-3 மாசத்துக்கு முன்னால் அதை பற்றி பேச ஆரம்பிப்போம். அதை எப்படி செய்தது என்றெல்லாம் எத்தனையோ மசூராக்கள் பண்ணுவோம். எப்படி சிறப்பாக செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி பல முறைகளை திட்டங்களை தீட்டுவோம். இதே போன்று சகோதரர்களே, பெரியார்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, ரமதானுடைய மாதம் எம்மை வந்து அடையப் போகிறது. இதற்குரிய தயாரிப்புகள் நாம் எப்படி தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, விடுபட்ட தொழுகைகள் எத்தனையோ விடுபட்டு விட்டது. எத்தனையோ எத்தனையோ நல்ல அமல்கள் செய்வதை விட்டும் தூரமாகிவிட்டோம். ரமதான் ஒரு பயிற்சியாக அல்லாஹ் அந்த மாதத்தை எமக்கு தரப்போகிறார். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்துக்கு, உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்துக்கு, சமுதாயத்துக்கு எவ்வாறு நோன்பை நாம் கடமையாக்கியிருந்தோமோ அதே போன்று உங்களின் மீதும் நோன்பை நாம் கடமையாக்கி இருக்கிறோம். அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறான் என்று தெரியுமா? நோன்பை எமக்கு தந்த நோக்கத்தை சொல்லுகிறான். எதற்காக வேண்டி உங்களுக்கு நோன்பு தரப்பட்டிருக்கிறது என்ற காரணத்தை சொல்லுகிறான். லஅல்லகும் தத்தகூன், நோன்புக்கு பின்னால உங்களோட வாழ்க்கை தக்வாவோடு அமைய வேணும். நோன்புக்கு பின்னால உங்களோட வாழ்க்கை அல்லாஹ்வுடைய தொடர்போடு அமைய வேண்டும். நோன்புல நாவை பாதுகாத்த மாதிரி, நோன்புல தொழுன மாதிரி, நோன்புல ஜகாத் சதகாக்கள் கொடுத்த மாதிரி, நோன்புல நாங்க பாவத்திலிருந்து எங்கட கண்ணை பாதுகாத்த மாதிரி, நோன்புல எப்படி இன்னொரு எத்தனையோ அமல்களை செஞ்சோமோ அதே போன்று நோன்புக்கு பின்னாலையும் அல்லாஹு தஆலா எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறான். சகோதரிகளே, தாய்மார்கள், இன்றைக்கு தொழுகை இன்னைக்கு கணக்கு இல்லாமலுக்கு இன்றைக்கு விட்டு கொண்டிருக்கிறோம். தொழுகைய இன்னைக்கு கணக்கு எடுக்கிறதும் இல்லை. ஏதோ ஒரு சின்ன பாவத்தை போல தொழுகை இன்றைக்கு நினைச்சு கொண்டிருக்கிறோம். தொழுகையை விடுறது இஸ்லாத்துல பெரும் பாவமாக கருதுகிறது. இஸ்லாத்துல பெரிய பாவம் தொழுகை விடுறது. இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஃபாதத்துஹு ஸலா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொன்னாங்க, யாரு எந்த ஒரு மனிதனுக்கு ஒரு நேரத்துடைய தொழுகை, அசர் நேரத்துடைய தொழுகை விடுபடுகிறதோ, கதாவாகிறதோ, அவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உத்திர அஹ்லுஹு வ மாலுஹு, ஒரு மனிதனுக்கு அவனோட குடும்பம், அவனோட பணம், சொத்து, செல்வம் எல்லாம் அழிந்ததை விட மிகவும் ஒரு கவலையாக இருக்கும் ஒரு நேர அசருடைய தொழுகை விடுறது, விடுபடுறது, கலாவாகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபஹுடைய தொழுகை சொல்லல, அசருடைய தொழுகை சொன்னாங்க. அப்படி என்றால் சுபஹுடைய தொழுகை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரிகளே. சர்வசாதாரணமாக அதிகமாக இலகுவாக வந்து நிறைவேற்றப்படுகின்ற இந்த அசருடைய தொழுகை வீண் அடிப்பது, கதாவாக்குவது, ஒரு மனிதனுக்கு குடும்பம், அவனுடைய சொத்து, செல்வங்கள் இதெல்லாம் அழிவதை விட அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு உதாரணத்தை நான் சொல்லி காட்டுகிறேன். ஒரு மனிதன் இருக்கிறான், திருமணம் முடிச்சிட்டு அவர் வெளிநாட்டுக்கு போறாரு. வெளிநாட்டுக்கு போயிட்டு 10 வருஷம் 20 வருஷம் இருந்து வீடை கட்டினாரு, மனைவி மக்களை மனைவியை நல்லா வாழ வச்சாரு, பிள்ளைகள் எல்லாத்தையும் படிக்க வச்சாரு, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 குருவி கூடு கட்டுற மாதிரி ஊட மாஷா அல்லாஹ் கட்டிட்டாரு, பெரிய ஒரு வாகனத்தை வாங்கிட்டாரு. மாஷா அல்லாஹ் குடும்பம் சந்தோஷமாக இருக்குது. இவர் செலவழிச்ச காலங்கள் நேரங்கள் எல்லாம் குடும்பத்துக்காக வேண்டி. இந்த நேரத்துல இவர் ஊருக்கு வாராரு. 10 வருஷம் முடிஞ்சு 20 வருஷம் முடிஞ்சு மனைவி மக்களோட சந்தோஷமாக இருப்போண்டோ வந்து பார்க்கிறாரு. வீட்டை பார்த்தா வீடு இடிஞ்சு அப்படியே எல்லாம் நிலத்துக்குள்ள போய்விட்டது.
மனைவி பார்த்தா அவங்க மண்ணுக்குள்ள புதைஞ்சிட்டாங்க. பிள்ளைகளை பார்த்தா அவங்களும் அப்படியே மௌத்தாகிட்டாங்க மண் சரிவுல. வாகனத்தை பார்த்தா கோடிக்கணக்கு செலவழிச்சு எடுத்த வாகனத்தை பார்த்தா வாகனமும் மண்ணுக்கு கீழே வெள்ளத்துல அடிபட்டு போச்சு. இந்த மனிதர்கள் உள்ளத்துல எப்படி கவலை இருக்கும்? அட 20 வருஷம் 10 வருஷம் ஏண்ட செலவெல்லாம் கஷ்டப்பட்டு எவ்வளவு செலவழிச்சு ஏண்ட நான் இவ்வளவு வீடை கட்டி ஸ்பெஷலான ஒரு வாகனத்தை எடுத்து மனையும் இல்ல பிள்ளையும் இல்ல வந்து பார்த்தா ஒருத்தருமே இல்லைண்டா இவரோட உள்ளத்துல வரும் என்னன்னு தெரியுமா? நான் மாத்திரம் ஏன் உயிரோடு இருக்கும், நானும் மௌத்தாக இருந்துச்சேன்னு சொல்லுவாரு சகோதரிகளே. நினைப்பாங்க, அப்படி சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு ஒரு நேர தொழுகை விடுபடுறது, ஒரு அசருடைய தொழுகை விடுபடுறது, இந்த மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்ட ஒரு மனிதனுக்கு உள்ளம் எப்படி இருக்குமோ அதை விட ரொம்ப கவலையாக இருக்கும் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்க. இப்ப நாங்க எங்களுக்கு ஒரு நேர தொழுகை விடுபட்டா ஏண்ட நிலைமை என்ன? நான் எப்படி கவலைப்பட்டிருக்கிறேன்? என்ன உள்ளத்துல கவலை வந்திருக்கிறா? இன்றைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு காலையில பிள்ளை எழுப்பாட்டுறோம், சுபஹானல்லாஹ் 5 மணியிலிருந்து எழுப்பாட்டுறோம், குறைஞ்சது 6 மணிக்குள்ள எழுப்பாட்டி முடிக்கிறோம். ஸ்கூல் லீவு, சரி சுபகுக்காவது எங்களோட பிள்ளையை நாங்க எழுப்பாட்டிக்கிறோமா? தாய்மார்களே, சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திங்கோ. எங்கட பிள்ளைய தொழுகைக்கு எழுப்பாட்டிக்கிறோமா? எங்கட பிள்ளை என்ன செய்யறான்னு பார்த்திருக்கிறோமா? யாரோட பேசுறான், யாரோட பழகுறான், எந்த போதை வஸ்துக்காரனோட அவனுடைய சகவாசம் இருக்குது, அவனோட நண்பனை பார்த்திருக்கிறோமா? இன்னைக்கு இதெல்லாம் நாங்க இன்னைக்கு மறந்துட்டோம். பிள்ளைகளை, இந்த பிள்ளைகள் வீட்டுல வாழ்றாங்க. ஒரு சிலவங்களுடைய பிள்ளைகள் வீட்டுல எலியும் பூனையும் வாழ்ற மாதிரி வாழ்ந்து கொண்டு போறாங்க. வாராங்க நேரத்துக்கு காலையில சாப்பிட்டு போனா பகலைக்கு 2 1 மணி 3 மணிக்கு, அதுக்கு பின்னால சாப்பிட்டு போனா திருப்ப 12 1 மணிக்கு இரவைக்கு தான் வாராங்க. சில அம்மா வாப்பா, நீ என்ன வந்து நீ 12 1 மணிக்கு வாரா, நீ என்ன வந்து எழுப்பாட்ட கூடாது, இந்த இடத்துல வீட்டுடைய துறப்ப சாவிய வச்சுக்கிற, நீ வந்து வந்து எடுத்துட்டு போ, எடுத்துட்டு வந்து திறந்துட்டு வந்து சாப்பிட்டு தூங்கு உண்டு. சுபஹானல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. இல்ல சாவிய வீட்டுடைய கதவுடைய துறப்ப கொடுக்குறாங்க, நீ வார நேரத்துல வாண்டு. என்ன பிள்ளை வளர்க்கிறோம் சகோதரிகளே, தாய்மார்களே. அவன் 12 மணி 1 மணிக்கு யார் எங்க நிற்கிறான், எந்த போதை வஸ்துக்காரனோட பழகி கொண்டிருக்கிறான், யாரோட பேசிக் கொண்டிருக்கிறான், ஒன்றுமே பார்க்கிறது இல்ல.
இப்படித்தான் இன்றைக்கு சில பிள்ளைகள் வீட்டுல எலியும் பூனை வளர்ற மாதிரி சில வீடுகள்ல பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு போகுது. பிள்ளைகள் என்பவர்கள் நல்லதை சொல்லி வளர்க்கணும், நல்லதை சொல்லப்படணும் பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளுக்கு கட்டுப்பட, பிள்ளைகள் தாய் தந்தைகளுக்கு கட்டுப்படுகின்ற பிள்ளைகளாக வாழ வைக்கணும். 8 மணி ஆகுனா நீ இஷா தருணத்தோட வீட்டுக்கு வரணும். உனக்கு 8:30க்கு பின்னால வீட்டுக்கு வந்து உன்னை எடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு தாய்க்கும் தந்தைக்கு இன்றைக்கு தைரியம் இல்லை, பயம் அம்மா வாப்பா பிள்ளைக்கு. முத ஒரு காலம் இருந்துச்சு, உம்மா வாப்பாக்கு பிள்ளைகள் பயப்படுவாங்க, கொஞ்சம் லேட் ஆகி வந்தா வீட்டுல அடி விழும்னு சொல்லி பயந்து கொண்டு இருப்பாங்க. இப்ப உம்மா வாப்பா பயப்படுறது பிள்ளைகளுக்காக வேண்டி. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, குழந்தைகளை ஆம்பளை பிள்ளையாக இருக்கணும், பொம்பளை பிள்ளையாக இருக்கணும், எங்க போறா, யாரோட கிளாஸ் போறா, யாரோட வாரா, நீங்க மகரமான ஒருத்தர் கூட்டி கொண்டு நீங்க கொண்டு விடுங்க. ஆமா, மத்த வேற வேற பஸ்ல அதுல இதை போற நேரத்தை வேற வேற தொடர்புகள் ஏற்படுத்தி தொடர்புகள் உண்டாகி மார்க்கத்தை விட்டு, தாய் தந்தை விட்டு, மார்க்கத்தை விட்டு இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் இன்றைக்கு அந்நிய ஆண்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ முஸ்லிமான சகோதரன் அந்நிய பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் இஸ்லாத்தை மார்க்கத்தை விட்டுட்டு. அதுக்கு பின்னால போலீஸ்ல அதுல போய் அழுது கண்ணால கண்ணீர் வடியுது, ரத்த கண்ணீர் வடியுது, அழுகுறாங்க, புலம்புறாங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே தான் நாங்க தொழுகை விடாதவர்களாக இருக்க வேண்டும். சகோதரிகளே, பெரியார்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஹிஜ்ரி 3ல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியுமா? அதாவது ஒரு முக்கியமான யுத்தத்துக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறாங்க. ஹிஜ்ரி 3ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாச்சா கொலை செய்யப்படுறார், ஹம்சா ரலியல்லாஹு தஆலா. அந்த யுத்தத்துல கொலை செய்யப்படுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருக்கும் ஏசேல, கொலை செஞ்சவனுக்கும் ஏசேல, கொலை செய்யப்பட்டவனுக்கும் ஏசேல, கொலை செய்தவனுக்கும் ஏசேல. கொலை செய்யப்பட்டுட்டாங்க தன்னுடைய சாச்சா, கவலை தாங்க முடியாது. 2-3 நாட்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட முகத்துல சிரிப்பு இல்லை, அவ்வளவு கவலையோடு இருந்தாங்க, பதுவா செய்யல. ஆனா ஹிஜ்ரி 4ல நடக்குது அகழி யுத்தம். மதீனாவை அப்படியே காபிர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 10,000 பேர் காபிர்கள். முஸ்லிம்கள் அழிக்கோணும், இஸ்லாத்தை ஒழிக்கோணும் சொல்லி மதீனாவை அப்படியே சூழ்ந்து கொண்டுட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்துல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இவர்கள் எங்கிட்ட பெரிய பெரிய ஆயுதம் இல்லை, இவர்கள் 10,000 பேர் இருக்கிறாங்க, எங்கிட்ட ஆயுதம் ஒன்றும் இல்லை, அதனால குழி சில இடங்கள்ல முக்கியமான பிரதானமாக இருக்கின்ற முக்கியமான இடங்கள்ல குழிகளை தோண்டு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதனால தான் அகழின்னு பேர் வந்துச்சு.
அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அந்த அகழி யுத்தத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்தம் செய்யறாங்க. யுத்தம் செய்கின்ற பொழுது இந்த சந்தர்ப்பத்துல தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்தம் செஞ்சு செஞ்சு அவங்களுக்கு அசருடைய தொழுகை அவர் அப்படியே கதாவாகுது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், மல அல்லாஹு புயூத்தஹும் வ குபூரஹும் நாரா, எங்களோட அசரு தொழுகை விட்டும் எங்களை பராக்கிய ஷுகூருனா மின் ஸலாத்தில் வுஸ்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த அசருடைய தொழுகை விட்டும் எங்களுக்கு அநியாயம் செஞ்ச, எங்களை பராக்காக்கிய, அதை விட்டும் திசை திருப்பிய இந்த காபிர்களுடைய அவருடைய வீடுகளையும் அவருடைய கபர்களையும் அல்லாஹு தஆலா நெருப்பால அல்லாஹ் நிரப்பட்டும். சுபஹானல்லாஹ். மல அல்லாஹு புயூத்தஹும் வ குபூரஹும் நாரா. சுபஹானல்லாஹ். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்க. சாச்சா மௌத்தாகி கொலை செய்யப்பட்டுட்டாங்க, ரசூலுல்லாஹ் பதுவா செய்யல. அசருடைய தொழுகைய இந்த காபிர்கள் நபிக்கும் நபியுடைய தோழர்களுக்கும் அவர்கள் இல்லாமாக்குறாங்க. அந்த யுத்தத்தில வேற வேற ஒன்றுக்கும் ரசூலுல்லாஹ் மிஸ் ஆகையில, அசருடைய தொழுகை விளையாட போய் மிஸ் ஆகையில, வியாபாரத்தில் இருந்த அசருடைய தொழுகை வீணாகையில, வீட்டு வேலையிலிருந்து வீணாகையில, அல்லது அவர் விவசாயம் செஞ்சு அசருடைய தொழுகை மிஸ் ஆகையில, அது யுத்தத்துல வைத்து தான் அசருடைய தொழுகை அங்கே கதாவாக புகாரி முஸ்லிம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த தொழுகை விட்டும் எங்களை பராமுகமாக்கிய இந்த காபிர்களுடைய மண்ணறையையும் அவருடைய வீட்டையும் அல்லாஹ் நரக நெருப்பினால் அல்லாஹ் தஆலா அப்படியே நிரப்புவானாக என்று பதுவா செஞ்சாங்க. ரசூலுல்லாஹுடைய வாயிலிருந்து பதுவாக்கள் வராது. ஆனால் தொழுகையை விட்ட, தொழுகைக்காக வேண்டி விட, தொழுகையை கதா செய்வதற்காக வேண்டி அதை ஏற்படுத்திய அந்த காபிர்களுக்காக வேண்டி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்புக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, பதுவா செஞ்சிட்டாங்க. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, தொழுகை விடக்கூடாது. எந்த காரணத்துக்காக தொழுகை விடாதீங்க. பெண்களாக எடுத்துக்கொண்டா, பெண்கள் எடுத்துக்கொண்டா சில நாட்களை தவிர அவனோட தொழுகை விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனா தொழுகை மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நோன்பாக இருந்தா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா நம்ம சொன்னாங்க, நாங்க எங்களுடைய அந்த ஹைதுடைய மாதவிடாயுடைய காலத்துல நாங்க தொழுகையை மீட்டுறதுக்கு நாங்க ஏவப்படையல. ஆனால் நாங்க மாதவிடாயுடைய காலத்துல நோம்புடைய காலத்தில் இருந்தோம் என்று சொன்னால் அந்த நோன்பை மீட்டுவதற்கு நாங்கள் ஏவப்பட்டோம் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா நம்ம சொல்லுவாங்க. எத்தனை நாள் விட்டோமோ அத்தனை நாள், 7 நாள் 8 நாள் கணக்கு பார்த்து நோன்பு முடிஞ்சத்தோடையே அந்த நோன்பை கதா செஞ்சிடணும்.
அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, அடுத்ததாகத்தான் நாங்க இன்னொரு விஷயத்துல இந்த நோம்புக்கு தயாராகிறது, எங்களோட உறவு முறைகளை சேர்த்து கொண்டு நோம்புக்கு தயாராகுவோம். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நோம்பு அல்லாஹ் தந்தது எங்களோட பாவத்தை மன்னிக்கிறதுக்காக வேண்டி, நாங்க பக்குவமாக வாழ்றதுக்கு நோம்ப தந்திக்கிறான் அல்லாஹ் தஆலா. லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உறவு முறைகளை துண்டித்து ஒரு மனிதன் வாழுகின்ற பொழுது அவன் மௌத்தாகினாலும் சுவர்க்கம் நுழைய மாட்டான். சுவர்க்கம் போறதுக்கு அவனுக்கு தகுதி இல்லை. எத்தனையோ நோன்பு பிடிச்சும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளவு கியாமுல்லைல் தொழுதும் பிரயோஜனம் இல்லை, பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது. எவ்வளவு தராவீஹ் தொழுதும் வேலை இல்லை, எவ்வளவு குர்ஆன் தொழுதும் வேலை இல்லை. நானா தம்பிய கோவிச்சு கொண்டிருக்கிறோம், ரத்த உறவுகளை கோவிச்சு கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன பிரச்சனைக்காக வேண்டி உறவுகளை கோபித்துக் கொண்டு வருஷக்கணக்காக நாங்க அவங்களோட வீட்டு பக்கம் திரும்பாமலுக்கு போய் மன்னிப்பு கேட்காம அல்லது அவங்களோட முசாஃபா செய்யாம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, பெரியார்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, நோம்புக்கு முன்னால தயாராகுவோம், உறவு முறைகளை சேர்ந்து வாழுவோம். அப்ப நோன்பு நோம்பாக அமையும். சகோதரிகளே, அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நோம்புடைய விஷயத்துல நாங்க நோம்ப கட்டாயம் நாங்க நோம்புக்கு தயாராகின்ற பொழுது, நாங்க நோம்புக்கு முன்னால நாங்க தயாராகின்ற பொழுது நோம்புக்கு முன்னால தயாராக வேண்டும். எப்படி? தொழுகையை நல்ல முறையில் தொழுதவனாக, தொழுகையை விடாமல் நான் தொழுவேன் என்ற நீயத்தோடு நோம்புக்கு தயாராகணும். ஏண்ட உறவுகளை, இரத்த பந்தங்களை நான் கோபித்திருக்கிறேன், அவர்களோடு முசாபகா செய்து நான் நோம்புக்கு முன்னால் நான் நோம்புக்கு முன்னால் தயாராக போறேன், உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தவனாக. இப்ப கொஞ்சம் யோசிங்கோ, ஏண்ட உள்ளத்துல யாரை பத்தியாவது மனக்கசப்புகள் இருந்தா, அல்லது யாரை பத்தியாவது நாங்க பேசாம இருந்த உறவுகளை, ரத்த உறவுகளை இப்ப யோசிங்கோ. இந்த பயான் முடிஞ்சத்தோடையே நான் போய் முதலாவது அவனோட வீட்டுக்கு தான் நான் போகணும், அவனோட வீட்டுக்கு தான் போறேன். இன்ஷா அல்லாஹ் இதை முடிச்சிட்டு அவனோட வீட்டுக்கு போய் முசாஃபா செஞ்சுட்டு ஏதாவது செஞ்சா மன்னிச்சு கொள்ளுங்க, நான் தவறு செஞ்சா மன்னிச்சு கொள்ளுங்க, இல்ல அவங்க தான் எங்களுக்கு அநியாயம் செஞ்சிக்காங்க, தவறு செஞ்சிக்கிறாங்க, நாங்க போய் மன்னிப்பு கேட்டு அவர் முசாஃபா செய்யறது. சுபஹானல்லாஹ். அப்பதான் சகோதரிகளே, தாய்மார்களே, எங்கட நோன்பு நோம்பாக இருக்கும். அடுத்த விஷயம், நாவை பாதுகாத்துக் கொள்றது. நோம்புக்கு முன்னால தயாராகும். அதனால தான் சஹாபாக்கள் நோம்புக்கு முன்னால தயாராகிடுவாங்க. ரஜபுடைய மாதத்துல ரசூலுல்லாஹ் நோம்புக்கு தயாராகுவாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். ரமதானுடைய 2 மாசத்துக்கு முன்னால் வருவதற்கு 2 மாசத்துக்கு முன்னாலே ரஜபிலிருந்து ரசூலுல்லாஹ் துஆ கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. யா அல்லாஹ், ரஜபுலையும் ஷஅபான்லையும் எங்களுக்கு நீ பரக்கத்தை தந்தருள்வாயாக, பரக்கத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். அதே போன்று நீ எங்களுக்கு எங்களுக்கு ஷாபான்லையும் பரக்கத்தை தந்தருள்வாயாக. அதே போல யா அல்லாஹ் வபல்லிக்னா ரமதான், ரமதானை அடைகின்ற அந்த பாக்கியத்தை, நல்ல பாக்கியத்தை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். துஆ செய்வாங்க அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே. ரமதான் வருவதற்கு 2 மாசத்துக்கு முன்னால தயாராகுவாங்க. எனவே நாங்க இப்ப தயாராகணும். ரமதான் வருது, நானும் நீங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். ஏண்ட நாவை பாதுகாக்கணும், ஏண்ட உறவு முறைகளை எப்படி சேர்ந்து வாழ்றோமோ, வாழ்றதுக்கு நீ உடைந்திருந்தா அவங்கள போயிட்டு நாங்க பேசி முசாஃபர் செஞ்சு சமாதானம் ஆகுவோம் என்று நியத் வச்ச மாதிரி எங்களோட நாவையும் பாவத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இன்றிலிருந்து நியத் வச்சு கொள்ளணும். புறம் பேசக்கூடாது. அல் கீபத்து அஷத்து மின ஸினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஜினாவை விட, விபச்சாரத்தை விட கொடிய பாவம் தான் இன்னொரு சகோதரியை பத்தி புறம் பேசுறது, இன்னொரு சகோதரனை பத்தி புறம் பேசுறது, அவனை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறது. இது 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 பெரிய பாவம். இருக்கிறத பேசுறதும் பாவம், இல்லாததை பேசுறதும் பாவம், இல்லாததை பேசுறது இட்டுக்கட்ட பெரிய பாவம், இருக்கிறத பேசுறது அது அது கீபத்தாக புறமாக மாறிவிடும் சகோதரிகளே. இந்த புறம் ஜினாவை விட, விபச்சாரத்தை விட மோசமான பாவம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே ரமலான் என்பது எங்களோட பாவத்தை சுட்டு எரித்து அப்படியே நாசம், அப்படியே இல்லாமாக்குது. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா ரமலான் வருகின்ற பொழுது இந்த உம்மத்துக்கு முக்கியமான 3 விஷயத்தை கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா ஜாஅ ரமதான் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா வ குல்லிகத் அப்வாபுன் நார் வ சுஃபிதத்திஷ் ஷயாத்தீன். சுப்ஹானல்லாஹ். 3 விடயங்கள் ரமலான் வருகின்ற பொழுது நடக்குது. முதலாவது ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா, சுவர்க்கத்துடைய கதவு திறக்கப்படுது. நாங்க நினைக்கிறோம் சுவர்க்கம் என்று சொன்னா அது மௌத்தாகி கபருக்கு போனது புறம் பார்ப்போம்னு சொல்லி. அப்படி இல்லை சகோதரிகளே, தாய்மார்களே, சுவர்க்கத்துடைய கதவை திறந்து வைத்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா. ஒரு மனிதன் மரணிக்கின்ற பொழுதோ அவனுக்கு முதலாவது நல்ல மனிதனாக இருந்தால் முதலாவது நரகத்தை காட்டப்படும். நரகத்தை பார்ப்பான். நரகத்தை பார்த்துட்டு அவன் மிச்சம் கொஞ்சம் கவலைப்படுவான். என்னத்துக்காக வேண்டிய என்று தெரியுமா? அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியார்களே, அவர் கவலைப்படுறது எதற்காக வேண்டி தெரியுமா? நான் எனக்கு சுவர்க்கம் கிடைக்கலையேன்னு சொல்லி கவலைப்படுவார். எனக்கு சுவர்க்கம் கிடைக்கலன்னு கவலைப்படுவார். அதுக்கு பின்னால அவர் நரகத்தை முதலாவது காட்டப்படும் நல்ல மனுஷனுக்கு, இது இல்ல உங்களோட இடம், நீங்க அமல் செஞ்சிட்டீங்க உலகத்துல, இப்ப சுவர்க்கம் காட்டப்படும். சுவர்க்கத்தை பார்ப்பாரு. சுவர்க்கத்தை பார்த்துட்டு இப்ப சந்தோஷப்படுவாங்க. மலக்குமார்கள் சொல்லுவாங்க, மனிதனே நீ போய் சேரக்கூடிய இடம் இது தான் சுவர்க்கம், இதோ இதுக்குள்ள போய்விடு.
நீ பாவம் செய்யல, நீ பாவத்துக்குரிய செஞ்சாலும் பாவத்துக்குரிய தௌபாவை செஞ்சிட்டா மனிதனே இப்ப உனக்கு நரகம் இல்ல, இதுதான் உன்னுடைய சுவர்க்கம் என்று சுவர்க்கத்தை காட்டப்படும். சுவர்க்கத்துக்குள்ள அப்படியே நுழைந்து விடுவார். சுபஹானல்லாஹ். ஒரு கெட்ட மனிதனுக்கு முதலாவது சுவர்க்கத்தை காட்டப்படும். மௌத்துடைய கட்டத்துல சுவர்க்கத்தை பார்ப்பான். சுவர்க்கத்துடைய அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு நல்ல சந்தோஷம் அடைவாரு. அந்த மனிதனை பார்த்து மலக்குமார்கள் சொல்லுவாங்க, மனிதனே நீ போய் செல்லக்கூடிய இடம் உன்னுடைய தங்குமிடம் இந்த சுவர்க்கம் இல்ல, உனக்கு இந்த சுவர்க்கம் உலகத்துல வாழுகின்ற வரைக்கெல்லாம் சுவர்க்கம் திறந்து தான் வைக்கப்பட்டு இருந்துச்சு. நீ செஞ்ச பாவத்தினால, நீ செஞ்ச அநியாயத்தால, அதனால உனக்கு இப்ப நரகத்தை காட்டப்பட்டிருக்குது. இது உன்ட இடம் அல்ல, இதோ நரகம் திறக்கப்படும், இது தான் நீ போய் சேரக்கூடிய இடம் என்று நரகத்தை காட்டப்படும். சகோதரிகளே, அன்பார்ந்த தாய்மார்களே, இந்த ரமதானுடைய மாதத்தை அடைகின்ற பொழுது, ரமதானுடைய மாதத்தை அடைகின்ற பொழுது சுவர்க்கம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதனால சுவர்க்கத்துக்குரிய அமல்களை தேடிக்கொள்வோம், பாவத்திலிருந்து தௌபா செஞ்சு கொள்வோம். தாய்மார்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்துடைய கதவு மூடப்படும். நரகத்துடைய கதவு அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, மூடப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ரமதான்ல எப்படி நரகத்துடைய கதவு அல்லாஹ் தஆலா மூடி விடுவான் என்று தெரியுமா? மனிதன் செஞ்ச பாவம் மனிதனுக்காக வேண்டி திறக்கப்பட்டிருக்கின்ற அந்த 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 ரமதானுடைய மாதத்தில் திறக்கப்பட்டிருக்கும். எனவே அந்த அந்த நரகம் சுவர்க்கம் திறக்கப்பட்டு நரகம் மூடப்படுகிறது. மனிதனுடைய தௌபாவின் காரணமாக அந்த நரகம் மூடப்பட்டுவிடும். சகோதரர்களே, ஒரு மனிதன் தௌபா செய்கின்ற பொழுது அவனுடைய நரகம் மூடப்பட்டு அவன் சுவர்க்கத்துக்குள்ளே போகிறான். எனவே ரமலானை தந்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா, எங்கட பாவத்துக்குரிய மன்னிப்பாக மக்ஃபிரத்தாக அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். தாய்மார்களே, சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுவர்க்கத்தையும் மிஅராஜுடைய பயணத்துல பார்த்தாங்க. சுவர்க்கத்துல பார்த்தாங்க, அதிகமான மிஸ்கின்களை, ஏழைகளை கண்டாங்க. நரகத்தை பார்க்கணும்னு சொன்னாங்க, நரகம் காட்டப்பட்டது. நரகத்துக்குள்ள போயிட்டு பார்த்தா அதிகமான பெண்கள் இருந்தாங்க, அதிகமான பெண்கள் இருந்தாங்க. சகோதரிகளே, தாய்மார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபிர்கள் விடுங்க, காபிரான பெண்களை விடுங்க, அவங்க ஏற்கனவே நரகம் தான். முஸ்லிமான பெண்கள் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது ஒரு பெண்மணி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க பிறக்குகின்ற பொழுது ஆண்களுக்கு ஒரு வெறுப்பு, பெண் குழந்தையா பிறந்திக்கிறன்னு சொல்லி எங்களை பார்க்கிற நேரத்திலே ஒரு வெறுப்பை யா ரசூலுல்லாஹ்.
சரி, திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க, பிள்ளைகளை வளர்க்கிறது, கணவனுக்கு செய்யக்கூடிய எவ்வளோ நல்லது, எவ்வளோ செஞ்சோம், இதெல்லாம் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் எல்லாம் நாங்கள் இவ்வளவு கஷ்டத்தோட சகிச்சு கொண்டு அதை பொறுமையோடு எடுத்துக்கொண்டு யார சொல்லலாம் இப்படியெல்லாம் நாங்க வாழ்ந்துட்டு நாங்கள யார சொல்லலாம் அதிகமாக நரகத்திலே இருப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அந்த பெண்மணி கேட்கின்ற பொழுது சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க என்ன செய்யறீங்கன்னு தெரியுமா? நீங்க தான் துக்ஸிரு, அதாவது நீங்க அதிகமாக லான செய்றீங்க, நீங்க அதிகமாக லான பதுவா செய்றீங்க. முதலாவது ரெண்டு காரணத்தை சொன்னாங்க. நீங்க அதிகமாக நீங்க லானத் செய்றீங்க, அதிகமாக பதுவா செய்றீங்க. எதை எடுத்துக்கொண்டாலும் உடனே வாய்க்கு வந்த மாதிரி பதுவா செஞ்சுறீங்க. திடீர்னு வாப்பா இருந்தாலும் பதுவா செய்றீங்க, இவரால்தான் இப்படி நடந்துச்சு ஏசுறீங்க, பிள்ளைக்கு பதுவா செய்றீங்க, நானா தம்பிக்கு பதுவா செய்றீங்க, லானத் செய்றீங்க அதிகமாக, அதனால நீங்க நரகத்தில் இருக்கிறீங்க. ரெண்டாவது காரணத்தை சொன்னாங்க, தக்ஃபுர்னல் அஷீர், நீங்க உங்களோட கணவன்மாருக்கு மாற்றம் துரோகம் செய்றீங்க. உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாரு, சின்னத்திலே வளர்ந்து எல்லாமே தனக்காக வேண்டி வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர் எப்ப திருமணம் என்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள வாராரோ, அன்பார்ந்த தாய்மார்களே சகோதரிகளே, அதுக்குள்ள வந்தத்தோடையே இப்ப யோசிக்கிறார் அந்த கணவன், ஏண்ட மனைவி நல்லா வாழணும், ஏண்ட பிள்ளை நல்லா வாழணும், எல்லா துன்பத்தையும் எல்லா இன்பத்தையும் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு உழைக்கிறாரு, அல்லது வெயில்ல காயிறாரு, பிசினஸ் செய்யறாரு, வெயில்ல செய்யறாரு, எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறார். கவலையோடு கஷ்டத்தோடு வெயில் என்று பார்க்காம மலர்ந்து பார்க்காம எல்லாத்தையும் செஞ்சு கொண்டிருக்கிறாரு. யாருக்கு போயிட்டு கஷ்டப்பட வேணுமோ, எந்த முதலாளிக்கு போயிட்டு என்ன நான் ஏச்சுப்பட்டாலும் முதலாளிக்கு தலையை குனிஞ்சு கொண்டு அந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறாரு. கடையில இருந்து வார கஸ்டமர்ஸ்மார்கள் அவங்க ஏசினாலும் அதுக்கு பின்னால ஒன்றும் பேசாம அப்படியே தலையை குனிஞ்சு கொண்டு அந்த வியாபாரத்தை செஞ்சு கொண்டிருக்கிறாரு. நான் இதை விட்டுட்டு வந்தேன்டா என் குடும்பத்துக்கு சாப்பிடறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு யோசிக்கிறாரு. விட்டுட்டு வந்தேன்னு சொன்னா சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த தாய்மார்களே சகோதரிகளே, இப்படி யோசிச்சு கொண்டிருந்த இந்த கணவன் ஏதாவது ஒரு தவறு செஞ்சண்டா, ஏதாவது ஒரு விடயத்தை செஞ்சேன்னு சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? மா ரஐது மின்க கத், உங்களிடத்துல எந்தவித நலவையும் காணேன்னு நீங்க சொல்றீங்க. உங்களுக்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, நீங்க மரியாதையாக அவரோடு நடந்து கொள்ளையில, எவ்வளவு கண்ணியமாக வாழ்ந்தவர், குடும்பம்னு சொன்னா இப்ப அந்த முதலாளிக்கு தலை சாய்க்கிறாரு, அவனுக்கு இவனுக்கு வேலை செஞ்சு கொடுக்கிறாரு, இதை நான் உழைச்சி கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுத்தால் தான் ஏன் மனைவி இரவைக்கு சாப்பிடுவாங்க என்று சொல்லி கவலையோடு கஷ்டத்தை ஒன்றுமே பார்க்காம எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு சுபஹானல்லாஹ் இப்படியே வாழ்றாங்க. இப்படியே கவலையோடு இப்படி வந்துட்டாங்க. இல்லைன்னா நோயாகி கொஞ்சம் படுக்கையில் இருந்தா அவரை கவனிக்கிறே இல்லை.
மனைவிமார் பார்க்கிறது இல்ல. மனைவி கொஞ்சம் நோயாகி அல்லது கொஞ்சம் சுகம் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தா அவரை பார்க்கிறது இல்ல. எல்லா செஞ்ச நலவை மறந்து அவரை ஏதாவது ஒரு தவறை வைத்து நீங்க சொல்றீங்க, மா ரஅய்து மின்க கத்து, உங்களிடத்திலிருந்து எந்த ஒரு நலவையும் காணல என்று சொல்றீங்க. 40, 50, 60 வருஷம் உங்களுக்காக வேண்டிய மனைவிமார்களே, பெண்களை உங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்ட இந்த கணவனை ஒரு சிறிய தவறை வைத்து நீங்க அவரை வெறுக்கிறீங்க. இன்னைக்கு அப்படித்தான் எவ்வளவு நலவு செஞ்சாலும் கணவன் ஏதாவது ஒரு தவறு செஞ்சா நீங்க என்னத்தை செஞ்சிக்கிறீங்கன்றா சொல்லுவாங்க மனைவிமார்கள். 1000 நலவு விளங்காது, ஒரு தவறு அவளுக்கு பெருசா விளங்கும். மாற்றிக்கொள்ள வேண்டும் சகோதரிகளே, தாய்மார்களே. கணவனுக்கு முன்னால் இப்படியான வார்த்தைகளை பேசுவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க இரண்டாவது காரணத்தை, அதனால தான் நீங்க அதிகமான உங்க நரகத்தில் இருக்கிறீங்க. வத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்குரிய அந்த சொர்க்கம் போறதுக்குரிய காரணத்தையும் சொன்னாங்க. நரகத்திலிருந்து பயந்து கொள்ளுங்க, ஒரு சிறிய ஈச்சம்பழ கீத்தையாவது நீங்கள் கொடுத்து நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சகோதரிகளே, தாய்மார்களே, இன்னைக்கு எங்கே எங்களுடைய வாழ்க்கை? நரகம் எமது எவ்வளவு பயங்கரமானது, எவ்வளவு மோசமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.